டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஜீசஸ் கூட குடிச்சிருக்கிறாரு நிறைய குடிந்து ரொம்ப நாளாக இருக்கு சார் இண்டஸ்ட்ரி ஜீசஸ் குடிச்சாருனா நம்மளும் குடிக்கலாம் அப்படி கிடையாது சார் அது தெரியல அப்படி கிடையாது சோமபானம்னு ஒன்று நம்ம ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் டைம்ல கூட இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா நம்ம புராணங்களில் படிச்சு வச்சு சொல்றேன் குடிந்து ரொம்ப நாளாவே இருக்கு அது இப்போ பேர் மாறுது மெக்டொனால்ட்ஸ் என்ன ஃபிஷர்னு பேர் மாறி இருக்கு அப்போ வந்து சோமபானம்னு சிம்பிளாக அழைச்சிட்டு இருந்தாங்க நீங்க குடிச்சது என்ன பிராண்டுன்னு கேட்குறாங்க சார் அதே போல பத்திரிகையாளர்கள் வந்து கிசுகிசு கேட்டீங்க பத்திரிகையாளர்கள் அப்படி கிடையாது சார் நீங்க நீங்க கேட்டீங்களா அதுக்காக ஒருத்தருடைய வெளிய புகஞ்சாதான் அது வந்து தெரியும் வெளியில புகையத்துக்கு முன்னாடி யாருமே அதை தொட மாட்டாங்க டச் இருக்காது விஜயாந்தன் சார் சைட்ல இருந்து இதை புகையுது அப்படின்னா மட்டும் அது கடம்ப போதும் அப்படி கிடையாது சார் இப்ப நான் இது வரைக்கும் இந்த புகைச்சலுமே இல்லாம என்ன தூக்கி பெரிய உயர்த்த வச்சிருக்கீங்க நான் சின்ன வயசுல ஒரு டிவி ஆட் பண்ண பார்த்தேன் ரோட்டில் வந்து ஒரு பேம்ப்ளேட் வார்த்தை சின்ன ப்ரோஷர் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஸ்கூல் பசங்கள் எல்லாமே ஒரு டீச்சர் வந்து எப்படி கொடுக்காதீங்க அது நீங்கள் கசக்கி கொடுங்க தான் விரிச்சு படிப்பாங்கன்ற மாதிரி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க அது மாதிரி பொதுமக்கள் நீங்கள் எப்படி பண்ணல பொதுமக்களுக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியாக நாமல் விஷயத்தை நீங்கள் சொல்கிறது காட்டிலும் அதில் ஏதாவது சின்ன புதற்கமாக நீங்கள் ஒரு வார்த்தை எழுத்துனீங்கன்னா அது டக்குன்னு ஈஸியாக ரீச் ஆகுன்றதுக்காக எங்களை ப்ரமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு சம்டைம் பிஸிக்காக உங்களுக்கு தப்பாக சொல்லலை நீ நல்லது தான் பண்றீங்க இப்ப இந்த வீடியோ வைரல் வீடியோ தான் கண்டிப்பா அதே போல சாங்ல கூட ஒரு டைலாக் அந்த இது பாத்திருப்பீங்க பொண்ணுங்களை வந்து சாமியே வந்து இது பண்ணா அவங்களுக்கே சனி பிடிக்கும் கடவுளுக்கே அப்படின்ற மாதிரி பொண்ணுங்களோட சண்டை போட்டா கடவுளுக்கே சனி பிடிக்கும் நீங்க சொல்லிருப்பீங்க பொண்ணுங்களோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி ஆமா சார் பெண்களை வந்து அந்த இடத்துல வைக்கணும் தாய்மார்களை ஈஸியா எடுத்துக்கூடாது சண்டை போட்டீங்கன்னா நீங்க காலி அப்படின்னு பெண்களை உயர்த்தி

லைஃபை வெறுத்த தான் நீங்கள் நடிச்சிருக்கீங்க ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெத்தல சாங்கில் வந்து காலை தூக்கி அந்த ஃபென்டாஸ்டிக்காக ஒரு டான்ஸ் போட்டிருக்கீங்க எப்படி அந்த டான்ஸ் வந்து நீங்கள் ரிஹர்சல் பண்ணி பண்ணிங்களா இதில் வந்து எப்படி லவ் ஸ்டோரின்றீங்க எப்படிப்பட்ட க ஸ்டோரி லவ் சார் ஆக்சுவலாக மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் தான் ஃபுல்லாக கொரியர் பண்ணாங்க ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் கொடுத்தாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா சார் சினிமான்றது டக்குன்னு ஒரே ஷார்ட்டில் அந்த ஃபோர் அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் பண்ணுறது இல்லை சார் இந்த இந்த ஒரு ஸ்டெப்பை நான் பண்ணுறதுக்கு ஒரு பத்து ப்ராக்டிஸ் பண்ணி லெவன்த்து டேர்டிக் தான் ஓகேயா இருக்கும் அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி நார்மல் போர் டான்சர் வாங்கலி பட் நல்லா கொரியோகிராஃபி பண்ணிருக்காங்க அவங்க வச்சு கேமராங்க தனியாக ஸோ நான் பண்ற சின்ன ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா பெருசாக மேக்னிஃபை ஆகி தெரியுது அண்ட் நல்லா கொரியாப் பண்ணியிருக்காங்க அவங்க நான் நல்லா ஆடுற மாதிரி தெரியுது விஜயாண்டி சார் இப்போ வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் ரோமியோ பாத்துருக்கோம் சரிங்களா அப்புறம் வந்து ரோமியோ க்ளீட் பார்த்துருக்கோம் எல்லாம் லவ் ஸ்டோரி இப்போ வந்து ரோமியோன்னு எடுத்திருக்கீங்க இந்த டைட்டில் வந்து தெரியுமா இல்ல முடிச்சுட்டிங்களா அதுக்கப்புறம் வந்து அந்த கதையிலிருந்து மாறுபட்ட கதை ஏதாவது இருந்தால் சார் மக்கள் வந்து இருப்பா உள்ள வருவாங்க நம்ம தமிழ் சினிமாவில் டைட்டில் ஏதாவது ஓகே பண்றதா இருந்தா சார் நம்ம நினைச்ச நம்ம யூஸ் பண்ண முடியாது அது முறையா நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஃபிலிம் சேமர்ல அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர்ட்ட நிவோசி வாங்கி தான் சார் பண்ண முடியும் அப்படிதான் நம்ம பண்ணோம் கண்டிப்பா மிஸ்டர் ரோமியோ கதையில இருந்து இது வேறுபட்டு இருக்கும் இதுல வந்து ஹீரோ வந்து தீயா லவ் பண்றான் பொண்ணு பொண்ணு வந்து வச்சு செய்யறான் இந்த மாதிரி மிஸ்டர் ரோமியோ இருக்குமா சார் ஆக்சுவலா வச்சு செய்யறாங்களா பிரபுதேவா சார் வந்து ரெண்டு டபுள் ஆக்சன் அதுல ஓகே சரிங்களா அதுல வந்து இவங்க வந்து வச்சு செய்வாங்க அந்த படத்துல ஆமா ஏன் இப்படி பண்றாங்க எல்லாம் நீங்கதான் சொல்லணும் இது என்ன மிஸ்டர் ரோமியோ டிஸ்கஷன் ஆகலாம் போயிட்டு ஏன் ஏங்கிருந்தா ஒரு நிமிஷம் அவங்கள்ட்ட வாங்கி தரேன் ஏன் இப்படி பண்றீங்க இந்த சமந்தமுள்ள டைரக்டர் 1 இயர் வர்க் பண்ணியிருக்காரு இந்த ஸ்கிரிப்ட். இது ஜெனரலா நான்ுமே கேக்குறேன் एक्चुअली. நானும் பல இது கேள்வி ரொம்ப கொஞ்சம் இத பண்ணதா கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ கேட்டிங்க இப்போ நான் கேக்குறேன். இப்போ நீங்க வந்து சேஞ்ச்

நான் என்ன என்ன क्वेश्चन கேட்கறேன் இல்ல அவங்க என்ன கேக்குறாங்க ஹீரோ வளர்ஞ்சி வளர்ஞ்சி பராறே அந்த பேசற நீங்க ரியாக்ஷன் கம்மியா குடுக்குறேன்னு கேக்குறாங்க ஏன் ரியாக்ஷன் பண்ணி கொடுக்க சொன்னாங்க கொடுங்க தியேட்டர் சார் சொன்னீங்க விஜய் சார்லாம் வந்து ரொம்ப பெரிய அவங்க சொல்றத நம்ம கேட்கணும்ட்டாங்க அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் சொன்னீங்க எல்லாம் சொல்ற விஷயம் நிறைய வந்து நம்ம மாத்திக்கிட்டேன்னு எங்களோட கதையில வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா இல்லை அவங்களுடைய ஆக்டிங் வந்து அதை விட நல்லா இருந்ததுதான் மாத்திக்கிட்டேன்னு சொல்லுது நான் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவர் இப்போ ஒரு சீனை இப்போ சீனியர் ஆக்டர் கிட்ட போய் நம்ம ஒரு ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க அதுக்கு அந்த அந்த கேரக்டர் உள்வாங்கி அதை விட பெட்டரா வருவாங்க இப்ப நீங்க புதுசா வர கேரக்டர் கிட்ட நீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னா பண்ணுவாங்க பட் சீனியர் ஆக்டர்ஸ் கிட்ட இன்க்ளூடிங் தலைவாசல் சார் வி டிவி சார் யோகி பாபு சார் கிட்ட எல்லாம் ஒரு சீன் கொடுத்தா அந்த சீன அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்ல எந்த டயலாக்ல சொன்னா தேட்டர்ல எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸ் அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றதுதான் அது எப்பவுமே ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா ஒரு டேரக்டர் அவங்க சொல்றதே கிடையாது அது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படி பெட்டர் சீன் நான் அந்த சீனுக்கு வரேன்னா அந்த அந்த சீன்ல ஒரு ஒரு எனர்ஜி இருக்கும் அதுக்குதான் நம்ம வீட்டு விசர் யோகி சார் நம்ம கூப்பிடுறோம்ல அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அது கதையோட பிளெண்ட் பண்றது ஒரு டேரக்டர் கிட்ட இருக்கு சார் இது வேணும் இது வேணாம் இங்க போதும் சார் இந்த ஒரு கவுண்டர் போதும் இந்த கவுண்டர் வேணாம் அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்றது நம்ம கையில இருக்கு அப்படிதான் பண்ணனே தவிர

அதே மாதிரி வந்து ஒரு ஒருத்தர் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து சொல்லியிருந்தீங்க நீங்க எனக்கு யாரும் ரொமாண்டிக் படம்லாம் கொடுக்கவே மாட்டாங்க அப்பான்னு சொல்லிட்டு ஆமாம் ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய ரொமாண்டிக் படங்களுக்கான விஷயங்கள் ஓப்பன் அப் ஆகும்னு நினைக்கிறீங்களா ஐ திங்க் ஸோ என்ன வினாய் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன் ஆல் த பெஸ்ட் என்ன மெரினா நீ வருமா ஓகே கேர்ள் ஃபிரெண்ட்ஸ் எஸ் ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ தேங்க்யூ எஸ் சொல்லுங்க எஸ்